அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் TRUMP கடந்த 24 மணி நேரத்தில் இந்தியாவிற்கு அடுத்தடுத்த செக் வைத்திருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிற்கு அப்படி இல்லைன்னா இந்தியர்களுக்கு எதிராக முக்கியமான நிலைப்பாடுகளையும் அவர் அறிவித்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்குங்க. இது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் TRUMP கடந்த 24 மணி நேரத்தில் இந்தியாவிற்கு அடுத்தடுத்த செக் வைத்திருக்காரு. இந்தியாவிற்கு அப்படி இல்லைன்னா இந்தியர்களுக்கு எதிராக முக்கியமான நிலைப்பாடுகளையும் அறிவித்திருக்காரு. இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் Donald Trump கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்காருங்க. நேற்று இதே எச்சரிக்கையை அவர் மீண்டும் வெளியிட்டிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்க அதிபர் Donald Trump தனது போஸ்டில் பிரிக்ஸ் குழு தனியாக நாணயம் ஒன்று உருவாக்க பார்த்ததை அமெரிக்கா வேடிக்கை பார்த்த காலம் போய்விட்டது. பிரிக்ஸ் நாடுகள் புதிதாக நாணயம் எதையும் உருவாக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய வேறு நாட்டு நாணயத்தை பயன்படுத்தக்கூடாது. அமெரிக்க டாலரை மட்டும்தான் இவங்க பயன்படுத்தணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு 100% கூடுதல் வரி விதிக்கப்படும் அப்படின்னும் அமெரிக்காவில் அவர்கள் தங்கள் பொருட்களை விற்பனை செய்யும் முடிவை கைவிட்டு விடலாம். வேறு யாராவது ஏமாளி கிடைத்தா அவர்களிடம் அவர்கள் போய் வியாபாரம் செய்யட்டும். பிரிக்ஸ் நாடுகள் சர்வதேச வியாபாரத்தில் டாலரை தவிர வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. டாலர் வேண்டாம் அப்படின்னா அமெரிக்காவுடன் உங்களுக்கு உள்ள உறவையும் துண்டித்து கொள்ளுங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் Donald Trump எச்சரிக்கை விடுத்திருந்தார். பிரிக்ஸ் நாடுகள் சேர்ந்து பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்கும் திட்டத்தில் இருந்தாங்க. பிரிக்ஸ் நாடுகள் தங்களுக்கு இடையே இந்த நாணயத்தை மட்டுமே பயன்படுத்தும். இது அமெரிக்க டாலரின் வீழ்ச்சியாகவே பார்க்கப்படுது. இதனால உலக அரசியலே மாறும். எண்ணெய் பொருட்கள் டாலருக்கு பதிலாக பிரிக்ஸ் கரன்சியில் வாங்கப்படும். முக்கியமாக சீனா, ரஷ்யாவிற்கு எழுச்சியை இது கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, ஐரோப்பா அதிர்ச்சியில் உறைந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை தான் TRUMP தற்போது எதிர்த்திருக்காரு. பிரிக்ஸ் நாடுகள் தான் ஏற்கனவே உலகின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. உதாரணமாக ரஷ்யா, சீனா, இந்தியா ஆகியவை தான் உலக பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில டாலரை கைவிட்டா அது அமெரிக்காவிற்கு பெரிய அடியாகவே இருக்கும். இதை தான் தற்போது அமெரிக்கா கடுமையாக எதிர்த்தும் இருக்காங்க.
H-1B visa உள்ளிட்ட விசாவின் ரினியூவல் காலத்தை குறைத்து ட்ரம்ப் உத்தரவிட்டும் இருந்தார். அங்கே வேலை அனுமதி வாங்கி விசா பெற்று பணியாற்றுபவர்களின் விசா காலாவதியாகிவிட்டால் 540 நாட்களுக்குள்ள அது புதுப்பிக்க வேண்டும். அதுவரை தானாகவே அந்த விசா செயல்பட தொடங்கியும் விடும். H-1B visa உள்ளிட்ட விசாவின் ரினியூவல் காலத்தை குறைத்து ட்ரம்ப் உத்தரவிட்டும் இருந்தார். இதை 180 நாட்களாக ட்ரம்ப்பும் குறைத்து இருக்கார். அங்கே வேலை அனுமதி வாங்கி விசா பெற்று பணியாற்றுபவர்களின் விசா காலாவதியாகிவிட்டால் இனிமே 180 நாட்களுக்குள்ள அது புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் புதிய விதி கொண்டு வந்திருக்காராம். அதாவது அமெரிக்காவில் அத்துமீறி குடியேறியிருக்கக்கூடிய வெளிநாட்டினரை வெளியேற்ற அந்நாட்டு அதிபர் முடிவு செய்திருக்காரு. இதற்கான கணக்கெடுப்பு பணிகள் மற்றும் ரெய்டுகள் தொடங்கியும் இருக்கா. இதனால் இந்தியர்கள் பலரும் வெளியேற்றப்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் முறையாக விசா பெற்று அங்கே வசிக்கும் இந்தியர்களுக்கு இதனால் பிரச்சனை கிடையாது. அமெரிக்காவில் சட்ட விரோதமாக வசிக்கும் இந்தியர்களை நாடு கடத்த இந்தியா திட்டம் போட்டிருக்காங்க. சுமார் 18,000 பேர் முதல் கட்டமாக இந்திய கொண்டு வரப்படலாம். அமெரிக்காவின் வரி விதிப்பை தடுக்க இந்தியா இந்த முடிவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் குடியேறி இருக்கும் பலரை இந்தியா நாடு கடத்த திட்டமிட்டுள்ளதாம். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அமெரிக்க வட்டார தகவலின்படி அந்த நாட்டு அரசின் கணக்கின்படி அங்கே 7 லட்சம் இந்தியர்கள் சட்டவிரோதமாக குடியேறியிருக்காங்க. இதில் கணிசமானோர் குஜராத்தை சேர்ந்தவங்க. இவர்கள் எல்லாருமே மெக்சிகோ வழியாக அமெரிக்கா சென்று அங்கே தஞ்சமடைந்து வசித்தும் வராங்க. இவர்கள் தான் அதிக அளவில் இந்த சட்டத்தால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதனை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Donald Trump அதிரடியான அறிவிப்புகளை அடுத்தடுத்து வெளியிட்டு வந்துட்டுருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சீனா, கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு வரி விதிக்கும் உத்தரவில் Donald Trump தற்போது கையெழுத்துமிட்டிருக்காரா. சட்டவிரோத குடியேற்றங்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தலை தடுக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக ட்ரம்ப் நிர்வாகம் விளக்கமும் அளித்திருக்காங்க. அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய Donald Trump பதவி ஏற்றது முதல் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அமெரிக்க நலன்களுக்கே முக்கியத்துவம் அளிக்கப்படும் என கூறும் ட்ரம்ப் அதற்கு ஏற்ற வகையில் பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டும் வந்துட்டுருக்காரு. ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புகள் பல நாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. குறிப்பாக அமெரிக்காவில் இருந்து ஆண்டுதோறும் பல்வேறு நாடுகளுக்கு மனிதாபிமான அடிப்படையில் நிதி உதவி அளிக்கப்படுது. அவற்றையெல்லாம் மறு ஆய்வு செய்வதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அதே போல் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கி இருக்கிறவங்க அனைவரும் நாட்டை விட்டு எந்த பாரபட்சமும் இன்றி வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனடா, மெக்சிகோ உள்ளிட்டவற்றின் பொருட்களுக்கு அதிக வரிகளை விதிப்பதாக Donald Trump அறிவித்தும் இருக்காரு. இந்த நிலையில தான் மெக்சிகோ, கனடாவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் அறிவித்திருக்காரு. இதை நிறைவேற்றுவதற்கான உத்தரவுலையும் கையெழுத்திட்டிருக்காரு. அதே போல சீனா மீது ஏற்கனவே வர்த்தக கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய நிலையில அந்த நாட்டில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கும் 10% வரி விதிக்கப்பட்டும் இருக்கு. சட்டவிரோத குடியேற்றங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் கடத்தலை தடுக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக ட்ரம்ப் நிர்வாகம் விளக்கம் அளித்திருக்காங்க. அமெரிக்கா விதித்த இந்த புதிய இறக்குமதி வரி வர்த்தக போரை தூண்டும் விதமாக அமைஞ்சிருக்கு. $2.1 ட்ரில்லியன் மதிப்பிலான ஆண்டு வர்த்தகம் இதனால் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரம்ப் விதித்த புதிய இறக்குமதி வரி வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவித்து வருவாயை பெருக்கும் விதமாக வரிகள் போடப்படும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இறக்குமதி வரியை விதித்து அது தொடர்பாக தனது ட்ரூத் சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் பதிவிட்டிருப்பது என்ன அப்படின்னா, அமெரிக்கர்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. ஒரு அதிபராக இது என்னுடைய கடமை. எனது பிரச்சாரத்தின் போதே சட்டவிரோதமாக ஊடுருபவர்களையும் போதைப் பொருள் கடத்தலையும் தடுப்பேன் அப்படின்னு உறுதியளித்தேன். எனக்கு அமெரிக்கர்கள் அதிகப்படியான ஆதரவு அளித்திருக்காங்க அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. ட்ரம்ப் புதிதாக விதித்த இறக்குமதியில இருந்து எந்த விதி விலக்கும் கிடையாது அப்படின்னு வெள்ளை மாளிகை அறிவித்தும் இருக்காங்க. அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு நடவடிக்கைக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு கனடாவும் மெக்சிகோவும் சொல்லியிருக்காங்க. எனினும் சீனா தற்போது வரைக்கும் எந்தவித கருத்தையும் தெரிவிக்காததும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது குறிப்பிட்ட சில அமெரிக்க பொருட்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா 25% வரி விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ருடோ அறிவித்தும் இருக்கார். அமெரிக்காவின் வர்த்தக நடவடிக்கைக்கு கனடா பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் 155 பில்லியன் கனேடிய டாலர் மதிப்பிலான அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் அப்படின்னு அறிவித்திருக்காங்க. முதல் சுற்றாக 30 பில்லியன் கனேடிய டாலர் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிப்பானது செவ்வாய்க்கிழமை முதல் அமல்படுத்தப்படும். அதைத் தொடர்ந்து 3 வாரங்களில் 125 பில்லியன் கனேடிய டாலர் மதிப்புள்ள பொருட்கள் மீது இந்த புதிய வரி விதிப்பு அமல்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. நிச்சயமாக நாங்கள் அதிகரிக்க நினைக்கல, ஆனால் நாங்கள் கனடாவுக்காகவும் கனடா மக்களின் வேலைவாய்ப்புக்காகவும் துணை நிற்கிறோம் அப்படின்னு தெரிவித்திருக்கிறார். இந்த புதிய வரி விதிப்பானது அன்றாட பொருட்களுக்கான அமெரிக்க பேர், வைன், பழங்கள், காய்கறிகள், நுகர்வோர் சாதனங்கள், மரக்கட்டை, பிளாஸ்டிக் உள்ளிட்ட பொருட்களுக்கு பொருந்தும் அப்படின்னு மேலும் அவர் சொல்லியிருக்காரு. கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரியும், சீனாவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு கூடுதலாக 10% வரியும் விதிக்கப்படுவதாக அமெரிக்க அதிபர் Donald Trump முன்னதாக அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சில மணி நேரங்களுக்கு பிறகு கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த புதிய வரி விதிப்பை அறிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும்.